Dear students, welcome to Classic NEET Academy. NEET twenty twenty four எழுத போகிற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் கிளாசிக் நீட் அகாடமி சார்பிலும் கிளாசிக் நீட் அகாடமியோட ஃபேக்கல்ட்டி அண்ட் ஸ்டாஃப் மெம்பர் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பயமில்லாமல் நீட் எக்ஸாம் எழுதுங்க. நீட் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக தான் வரும். சரி, இப்போ நீட் மாதிரியான எக்ஸாம் இல்லை நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லலாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன தேவை? திறமையா, முயற்சியா? எல்லாரும் சொல்லுவாங்க, இது மாதிரி ஒரு பெரிய மித்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா, நீட் எக்ஸாமில் கிளியர் பண்ணணும், இல்லை நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பெரிய ஸ்கூலில் படிச்சிருக்கணும், பெருசாக ட்ரைனிங் எடுத்திருக்கணும், சிக்ஸ்த்துலேருந்தே படிச்சிருக்கணும், அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களே, இது உண்மையா? ஸோ இது எல்லாமே பார்க்கலாம். அதான் கேட்டால், திறமையாக முன்னாடி இருந்தே திறமையாக இருக்கிறவங்களால தான் வர முடியுமா, இல்லை ஒரு பெரிய குடும்பத்தில் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவங்களால தான் வர முடியுமா? ஸோ இது எல்லாமே நம்ம ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மூலமாக பார்க்கலாம். திறமை வேணுமா, முயற்சி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாம்பிள். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஏகலைவன், இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து வீனஸ் வில்லியம்ஸ், செரீனா வில்லியம்ஸுங்கிற ரெண்டு டென்னிஸ் பிளேயர்ஸ். ஃபர்ஸ்ட் ஏகலைவன் பார்க்கலாம். ஸோ ஏகலைவன் ஒரு வேடர் குலத்தில் பிறந்த ஒரு இளைஞன். அவன் வந்து வில்வித்தை கற்றுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறான். இந்த ரெண்டு கதையை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். அப்போது ஏகலைவன் வேடர் குலத்தில் பிறந்த ஒரு இளைஞன் வில்வித்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் போயிட்டு இந்த ராஜாக்களுக்கெல்லாம் சொல்லித்தர்ற, இப்போ பாண்டவர்கள் கௌரவருக்கெல்லாம் சொல்லித்தந்த துரோணாச்சாரியர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறாரு. சார், இது மாதிரி நான் வில்வித்தை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன சொல்கிறாரு, உனக்கெல்லாம் திறமை இருக்காது, ராஜாக்கள் அதாவது சத்திரியர்களுக்கு தான் திறமை இருக்கும், அவங்களுக்கு தான் நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் வந்து மனம் தளரல. என்ன பண்ணார் அப்படின்னா, எனக்கு நீங்கள் சொல்லித்தந்தாலும் சொல்லித்தராட்டியும் வந்து துரோணாச்சாரியர் தான் குரு அப்படின்னு சொல்லி அவர் மாதிரி ஒரு சிலையை செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த சிலைக்கு முன்னாடி பயிற்சி எடுக்கிறார். கடுமையான பயிற்சி, கடுமையான முயற்சி, எக்ஸலண்ட்டாக முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணி வில்வித்தையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ண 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 அந்த ஆண்டவனே எல்லா சூட்சமங்களையும் கற்றுக் கொடுக்க வைக்கிறார். அதே மாதிரி தான்ப்பா நம்ம நீட் எக்ஸாம்லேயும் முயற்சி பண்ண பண்ண அந்த எக்ஸாம்பிள் இருக்கிற எல்லா சூட்சமங்களும் தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிய ஆரம்பித்தோடனே ஒரு நாள் என்ன ஆகுது, காட்டில் வந்து அவர் போயிட்டுருக்கார். போயிட்டு இருக்கும்போது அவரோட வில்லு எங்கேயோ வந்து தவறிடுது. அப்போ வந்து சில காட்டு நாய்கள் அவரை துரத்திக்கிட்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனும், அர்ஜுனன் தெரியும் இல்லையா, பாண்டவரில் ஒருத்தர், துரோணாச்சாரியர் வந்து இலைப்பாரிக்கிட்டு இருக்கிறாங்க. வில்லை வந்து தனியாக வச்சுட்டு இலைப்பாரிக்கிட்டு இருக்காங்க. இவர் அந்த வழியாக ஒடியாந்த ஏகலைவன் அந்த வில்லை எடுத்து அந்த நாயோட, நாய் வந்து இவங்களை துரத்திக்கிட்டு வருது கடிக்கிறதுக்கு, நாயோட வாய்ப்பகுதியை மட்டும் வந்து வில்லுனால வந்து அடைச்சிடுறார். அதை பார்த்தோன்னே துரோணாச்சாரியர் வந்து பயங்கரமாக பிரமிச்சிடறார். என்னடா இது, இவ்வளோ பெரிய வில்வத்தை யாரா கற்றுக்கிட்டது அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு கேட்குறாரு. யாருப்பா நீ, எப்படிப்பா கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்டோன்னே, உன் குரு யார் அப்படின்னு கேட்டோன்னே, என் குரு வந்து துரோணாச்சாரியர் தான், நான் வந்து என்னோட முயற்சியின் மூலமாக நான் வந்து அவரோட சிலையை வச்சுட்டு நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட குருதட்சணை வாங்கினதெல்லாம் வேற கதை, அதை நம்ம விட்டுறலாம். ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா, முயற்சியை மட்டுமே பண்ணீங்கன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லைனாலும் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து Venus Williams and Serena Williams. அதாவது செரீனா வில்லியம்ஸ் வந்து முப்பத்தி ஒம்பது கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. வீனஸ் வில்லியம் வந்து இருபத்தி ஒரு கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. இவங்க இதில் என்ன சார் பெரிய முயற்சி அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வயசுல அவங்க அப்பாவுக்கு பெருசாக வசதி இல்லை, ஆனால் ரெண்டு பொண்ணுங்களும் டென்னிஸ் விளையாடணும், சரியா? அந்த டென்னிஸ் விளையாட போகும் பொழுது அதை ஒரு பெரிய கோச் கிட்ட கொண்டு போய் சேர்த்த போகிறாங்க. ரெண்டு பேர்த்தையும் டென்னிஸ் விளையாட சொல்லி அந்த கோச் பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்லிடுறாரு, யாரோ ஒருத்தருக்கு மட்டும்தான் என்னால் ட்ரைனிங் கொடுக்க முடியும். அதில் வீனஸ் வில்லியம்ஸ் வந்து ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, திறமை, அதாவது அவங்ககிட்ட திறமை இருக்குது, செரீனா வில்லியம்ஸ் கிட்ட அவ்வளோ ஒன்றும் பெரிய திறமை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு செரீனா வில்லியம்ஸ்க்கு பயிற்சி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அவங்க அப்பாவுக்கும் வந்து அந்த அளவுக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடியல. ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, செரீனா வில்லியம்ஸ் ரொம்ப தோண்டு போயிடுறாங்க, அக்காவுக்கு மட்டும்தான் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. அப்போது அவங்க அப்பா என்ன சொல்றாரு, அவங்க செரீனா வில்லியம்ஸ் வீனஸ் வில்லியம்ஸோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, நான் டெய்லியும் வீனஸ் வில்லியம்ஸ்க்கு பயிற்சி கொடுக்கறத வந்து வீடியோ எடுத்துட்டு வர்றேன், அதை பார்த்து நீ விளையாடு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, செரீனா வில்லியம்ஸ் வந்து மிக கடுமையாக அந்த வீடியோவை பார்த்து முயற்சி பண்றாங்க. வீனஸ் வில்லியம்ஸ் அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருது இல்லையா, அவங்க வந்து ஒரு ஒரு தெளிவான பயிற்சி பண்றாங்க. ஆனால் இவங்க மிக கடுமையாக முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு திறமை இருந்தது, இவங்களுக்கு முயற்சி இருந்தது. ரெண்டு பேரும் முதல்ல இனிஷியலாக பார்த்தீங்கன்னா செரீனா வில்லியம்ஸ் வீனஸ் வில்லியம்ஸ் தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி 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 வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு போய் ஏகப்பட்ட விளையாட்டுகளில் கடைசி ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா செரீனா வில்லியம்ஸ் வீனஸ் வில்லியம்ஸை ஜெயிச்சிருப்பாங்க. நிறையா போட்டிகளில் நிறையா போட்டிகளில் செரீனா வில்லியம்ஸ் வந்து வீனஸ் வில்லியம்ஸை ஜெயிச்சிருப்பாங்க. அதாவது செரீனா வில்லியம்ஸ் வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை ஜெயிச்சாங்க. அதாவது முயற்சினால வெற்றி பெற்றவங்க. ஆனால் திறமை இருக்குது பண்ணினவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிராண்ட் ஸ்லாம் பட்டங்கள் தான் ஜெயிச்சாங்க. இதை வந்து தெளிவாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. திறமை இருக்குது இல்லை, நம்ம வந்து பெரிய குடும்பத்தில் பிறந்தோம் பிறக்கல, இல்லை வந்து நமக்கு மிகப்பெரிய பயிற்சி கிடைச்சது, மிகப்பெரிய ஸ்கூல் இருக்குது, இதெல்லாம் வந்து அடுத்த விஷயம்ப்பா. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா செரீனா வில்லியம்ஸ் மாதிரி ஏகலைவன் மாதிரி எல்லாத்தையும் தாண்டி, எப்படி ஏகலைவன் அர்ஜுனா தாண்டி பெரிய வில் வில்வித்தையில் பெரிய ஆளானாரோ, செரீனா வில்லியம்ஸ் எப்படி வந்து வீனஸ் வில்லியமை தாண்டி பெரிய ஆளானாங்களோ அந்த மாதிரி நீங்களும் பெரிய ஆளாகலாம். ஸோ இதுதான் என்னோட இந்த நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான விஷஸ். இப்போ நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எழுதுகிற எல்லா மாணவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என் சார்பிலும் கிளாசிக் நீட் அகாடமி சார்பிலும் கிளாசிக் நீட் அகாடமியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் மெம்பர்ஸ், ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் மற்றும் அனைவர்கள் சார்பிலும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீட் எக்ஸாம்ங்கிறது ஒரு பெரிய எக்ஸாமே இல்லை, ரொம்ப சூப்பராக கிளியர் பண்ணிடலாம். Wishing you all the best and all success. Thank you.